அண்ணன் உயிர் நீத்த 90வது இதே நேரத்திலே நாம் அனைவரும் இங்கே கூடியிருக்கின்றோம். முறைப்படி காவல்துறை அனுமதி பெற்று அண்ணியார் அவர்கள் அங்கிருந்து பௌத்த ஊர்வலமாக வந்து, இது கட்சி சம்பந்தமாக இல்லாமல் பௌத்த ரீதியாக ஊர்வலமாக வந்து இங்கு அண்ணனுக்கு அஞ்சலி செலுத்த வேண்டும் என்று திட்டமிட்டு அனுமதி வாங்கியிருந்தார். கடைசி நேரத்திலே அனுமதி வழங்கிய காவல்துறையினர் கடைசி நேரத்திலே அந்த அனுமதியை ரத்து செய்து விட்டோம், அதனால் உங்களை எல்லாம் கைது செய்ய போகின்றோம், நீங்கள் இங்கிருந்து செல்லவில்லை என்றால் இன்னும் 10 நிமிடத்திலே கைது செய்து விடுவோம் என்றெல்லாம் காவல்துறையினர் நெருக்குதல் கொடுத்தார்கள். அன்பு சகோதரர்களே, காவல்துறை நண்பர்களே, இதே 90 நாளுக்கு முன்பு சாதாரணமாக ஹெல்மெட் போடவில்லை என்று பிடித்து கொண்டார்கள். சாதாரணமாக ஒரு சின்ன லோடு அதிகமாக எடுத்துக்கொண்டு என்று பிடித்து கொண்டார்கள். பல பாம், துப்பாக்கி, பல கத்தி, பட்டா கத்தி, இவ்வளவு பேருடன் வந்து இந்த தெருவிலே இருக்கும் எங்கள் அண்ணன் உயிரை, எங்களுடைய தென்னாட்டு அம்பேத்கர் அண்ணன் அவருடைய உயிரை மாய்த்தார்களே. நாங்கள் இந்த அமைதி ஊர்வலம் என்று வருவதா உங்களை தடுத்து விட்டது? ஒரே ஒன்றை சொல்லிக் கொள்ளுகின்றேன், RSS உடைய B team தான் திராவிட முன்னேற்ற கழகம் என்பதை இப்போது நிரூபித்திருக்கின்றார்கள். RSS என்ன நினைக்கின்றதோ அதை தான் இந்த திராவிட முன்னேற்ற கழகம் செய்கின்றது. திராவிட முன்னேற்ற கழகம் அங்கு மண்டியிட்டு பிரதமர் மோடியிடம் சென்று அங்கு அவருடைய மகனுக்கு துணை முதல்வர் பதவி வாங்கி வருவதற்கு அங்கு மண்டியிட்டு செல்கின்றார். அதே போல இங்கே முக்கியமான குற்றவாளியான கொலை குற்றவாளி செல்வத்தை கைது செய்யாமல் CM அவர்களிடம் நாங்கள் தேதி கேட்டும் எங்களுக்கு எந்த டைமும் கொடுக்காமல், தலித்துகளான உங்களை நாங்கள் மதிக்க மாட்டோம், தலித்துகள் உயிர்கள் நீங்கள் நாயை விட கேவலமான உயிர்கள் என்று எங்களை இழிவுபடுத்தி இந்த தேதி வரைக்கும் தேதி கொடுக்காத CM அவர்கள் வேறு யாரையும் கைது செய்யக்கூடாது என்று கமிஷனருக்கு உத்தரவு பிறப்பித்துட்டு சார்ஜ் ஷீட் போட்டிருக்கின்றார். இது என்ன நியாயம்? இது என்ன நீதி? மக்களே, ஜெய் பீம் சொல்லி கேளுங்கள். நாங்கள் காவல்துறை மீது மிகுந்த நம்பிக்கையும் அன்பும் மரியாதையும், ஸ்காட்லாந்து யார்டுக்கு இணையான காவல்துறை என்று நாங்கள் மரியாதை வைத்திருந்தோம். ஆனால் ஸ்காட்லாந்து இணையான போலீஸ் ஸ்டேஷன், போலீஸ் காவல்துறையானது ஸ்காட்லாந்து இல்ல, பின்லாந்து, பேக்ல வந்து பின்னாடி முதுகுல குத்துற லேண்டு அப்படின்ற மாதிரி அங்க எங்களை 7 பஸ்ல வந்த தொண்டர்களை 7 பஸ்ல ஏற்றி அவங்களை கைது செய்து ஒரு மண்டபத்தில், ஈஸ்வரி மண்டபத்தில் அடைத்து வைத்திருக்காங்க. அப்படி இருந்தும் இந்த மக்கள் கூட்டம், அதாவது நீங்க ஒரு பகுதியை தான் அங்க தடுத்து நிறுத்த முடிஞ்சது. அண்ணனுடைய மெழுகுவர்த்தி ஏந்தி அந்த மண்டபத்தில் இங்கு அங்கு அஞ்சலி செலுத்திக் கொண்டிருக்கின்றார்கள் நம்முடைய அருமை தொண்டர்கள், அண்ணன் மீது பாசம் கொண்டவர்கள். இப்படிப்பட்ட ஒரு எந்த விதத்திலும் நாங்கள் சட்டத்தை மீற மாட்டோம், சட்டப்படியே செய்வோம், சட்டத்தின் பிரகாரம் தான் நாங்கள் நடப்போம் என்று எங்க அண்ணியார் அவர்களும் நானும் உறுதியேற்று இந்த புத்த விகாரிலே சென்று நம்முடைய அண்ணனுக்கு அஞ்சலியை செலுத்துவோம். அங்கு கைது செய்து விட்டார்கள், காவல்துறை மீறி நாம் அங்கிருந்து ஊர்வலமாக வர வேண்டாம் என்று முடிவெடுத்து இன்றும் இன்றளவும் சட்டத்தை மதித்து நடந்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் எங்களுடைய அண்ணன் இங்கே உயிர் பிரிந்த பொழுது காவல்துறை மிகவும் எச்சரிக்கையாகவும் மிகவும் தீவிரமாகவும் 4 மாவட்டத்தில் இருந்து காவல்துறையை வர வைத்தீர்கள். எப்படி வர வைத்தீர்கள்? ஏன் இங்கு உயிர் போக போகிறது தெரியுமா? செம்பியம் K1 காவல் நிலையத்தில் இருக்கின்ற காவலர்களை 3-4 மணிக்கெல்லாம் வேறொரு பாதுகாப்பு பணிக்கு அனுப்பிவிட்டார்கள். 100 மீட்டர் தொலைவில் இருக்கின்ற இங்க இருக்கின்ற காவல்துறையுடைய காவல் நிலையத்தில் இருந்து இங்கே வந்து அப்படி கடுமையான கயவர்கள், மிகப்பெரிய பாம் தீவிரவாதிகள் இவர்கள் உள்பட இந்த கொலையை நிகழ்த்தி விட்டு சென்றவர்களுக்கு இந்த அளவுக்கு கடுமையை காட்டவில்லை. அவர்களுக்கு ராஜீவ் காந்தியை கொலை செய்தார்களே, அந்த கொலை களத்திலே இருக்கின்ற அந்த பூந்தமல்லி சிறைச்சாலையிலே வைத்து அவர்களை தாளாட்டி கொண்டிருக்கின்றீர்கள். உங்களிடம் வாலாட்டியவர்களை நாங்கள் தாளாட்டி எங்களுடைய அண்ணன் உயிரை எடுத்தவர்களை அவர்களுக்கு கறியும் சோறும் மீனும் போட்டுக்கொண்டு நன்றாக வாழ வைத்துக் கொண்டிருக்கின்றீர்கள். இதுவரைக்கும் வேற சிறைகளில் அவர்களை மாற்றினீர்களா? சிறைச்சாலை வாசமா அவர்களுக்கு சுகவாசமா? ஏன் அண்ணனை செய்ததுக்கு நீங்கள் அவர்களுக்கு ஏன் மரியாதை கொடுத்து அவர்களுக்கு நீங்கள் வந்து ரிவார்டு கொடுக்கின்றீர்களா? நல்ல சாப்பாடு 3 வேளை சொகுசா வந்து ராஜீவ்காந்தி கொலை பண்ண சிறைவாசிகள் இருந்த அதே சிறைவாசத்துல இவங்களுக்கு வந்து 30 பேருக்கும் வந்து நல்லா வந்து உணவு விருந்து வச்சுட்டு இருக்கிறீங்களா? ஏன் இந்த அரசாங்கம் இந்த கொலையை சேர்ந்து செஞ்சுதா? எங்க தலைவி பகுஜன் சமாஜ் கட்சியுடைய தலைவி அவர்கள், எங்கள் பெகஞ்சி மாயாவதிஜி அவர்கள் இங்கு வந்த பொழுது இந்த அரசாங்கத்திற்கு தொடர்பு இல்லை என்றால் இந்த அரசாங்கம் இந்த வழக்கை சிபிஐக்கு அனுப்பிவிடுங்கள் என்று சொன்னார். ஆனால் இந்த அரசாங்கம் தொடர்பு இருக்கின்றது என்று காட்டிவிட்டது. அந்த தொடர்பு இருக்கின்றது என்பதை காட்டுவதற்கான உதாரணம் தான் எங்கே அந்த செல்வ பெருந்தகை கயவன். அந்த செல்வம் என்பது அவருடைய பெயர், திருமாவளவன் வைத்த பெயர் தான் பெருந்தகை, அப்பா வைத்த பெயர் செல்வம், திருமாவளவன் வைத்த பெயர் பெருந்தகை. இப்படிப்பட்ட ஒரு கயவன் பல கொலைகளை செய்திருக்கின்றான். எங்க அண்ணனை எலிமினேட் செய்வதற்காக 2008ஆம் ஆண்டிலிருந்தே அவன் திட்டமிட்டு பிளான் செய்து கொண்டிருக்கின்றான். அந்த ஆளுக்கு துணையாக சில நயவஞ்சகன்கள் கூடவே இருந்து குழிப்பறித்து யூடியூப் ரூட்டர்ஸ் என்பதை போல சில பிராடு பெரிய சாமிகள் எங்கள் அண்ணன் உயிரை குடித்திருக்கின்றன. அப்படிப்பட்ட ஒரு மோசமான இந்த கொலையை நிகழ்த்திய ஒரு மாபெரும் தலைவர் எங்களுடைய தென்னாட்டு அம்பேத்கரை உயிரை மாய்த்துவிட்டு ஒரு புத்த ஊர்வலம். இது என்ன? நாங்கள் எங்கேயாவது பகுஜன் சமாஜ் கட்சி யானை கொடி எங்கேயாவது வந்ததா? யாராவது யானை கொடி பிடித்திருக்கின்றார்களா? எங்கே பாருங்கள், அனைவரும் நாங்கள் புத்த கொடி அணிந்து வந்திருக்கின்றோம். அதாவது உங்களுக்கு இந்து மதம் வளர வேண்டும், இந்து மதம் வளர வேண்டும் என்றால் நீங்கள் வர்ணாசிரமத்தை ஃபாலோ பண்ண வேண்டும். நீங்க வர்ணாசிரமத்தை ஃபாலோ பண்ண வேண்டும் என்றால் நாங்கள் அடிமை என்பதை ஒற்றுக்கொள்ள வேண்டும். ஏன் திமுக அரசாங்கமே, உங்களுக்கு நாங்கள் என்ன அடிமை போல் தெரிகின்றோமா? மனிதர்களாக நீங்கள் எங்களை மதிக்க மாட்டீர்களா? எங்களுடைய துக்க உணர்வுகள் கூட உங்களுக்கு உணர்வு இருக்காதா?
உன் தந்தை இருந்தப்போ, மு க ஸ்டாலின் அவர்களே, உன் தந்தை இருந்தப்போ ஏங்கி ஏங்கி துக்கி துக்கி அழுதீர்களே, அங்கு உங்களுடைய மெரினா பீச்சிலே இடம் கிடைக்கவில்லை என்று வில்சன் அவர்கள் அந்த உத்தரவை வாங்கி வந்த பிறகு கட்டி பிடித்து புரண்டு அழுதீர்களே. எங்களுடைய அண்ணன் இந்த ஊர், இந்த தமிழ்நாட்டிலே, இந்தியாவிலே பல பேருக்கு தந்தையாகவும் தாயாகவும் அன்னையாகவும் சகோதரராகவும் இருந்திருக்கின்றார். அப்படிப்பட்ட எங்க அண்ணனுக்கு நீங்கள்.